ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது வசனம் இருபத்தி இரண்டு தாவீது இப்படியாக எழுதுகிறார்: நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும், நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும் என்று சொல்லி. ஒரு பக்கம் எனக்கு நிந்தை. இந்த நாட்களில் நாமும் கூட நிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆமா, இவளுக்கு என்ன இது இப்படி இருக்கு, இவ காரியம்லாம் இப்படி இருக்கு, ஒன்றும் உருப்படி கிடையாது, எதுவுமே நடக்காது, ஆனாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்மை நிந்திக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் நிந்திக்கிறவர்கள் மத்தியில் தாவீதை கர்த்தர் உயர்த்துகிறத பார்க்குறோம் பாருங்க. வசனத்தை வாசிச்சோம்னா அது அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பத்து, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு சொல்லி. ஒருவேளை இப்போ நீங்க நம்மளை இப்படிலாம் நிந்திக்கிறாங்களேன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனா அந்த நிந்திக்கிறவர்கள் கண் முன்பாக தேவன் உங்களை உயர்த்த போகிறார். நீங்கள் விருத்தி அடைய போகிறீர்கள். தாவீதை பாருங்க, நிந்தனை ஒரு பக்கம், அவமானம் ஒரு பக்கம். சிறு வயதிலே அபிஷேகம் பண்ணப்பட்ட மகன் அவன். ஆனா அவருக்கு வந்த கஷ்டம் யாருக்குமே வந்திருக்காது. அவ்வளோ பாடுகள். இன்னைக்கு கூட நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், சின்ன வயசுலயே கர்த்தர் உன்னை தாயின் கருவிலே தெரிந்து கொண்டேன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டார. ஆஹ் எங்க அம்மா பிறக்கக்கு முன்னாடியே இப்படிலாம் பொருத்தனை எடுத்தாங்களே, அப்படிலாம் பொருத்தனை எடுத்தாங்களே, ஆனா என் லைஃப்ல இன்னைக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்கேன், நான் என்ன தப்பு செஞ்சேன் எனக்கு தெரியணுமேன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். அல்லது உங்க மனசுக்குள்ள என்ன வாழ்க்கடா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா இந்த நிந்தையையும் இந்த அவமானத்தையும் கர்த்தர் எப்படி மாற்ற போகிறார்னா, உங்களை விருத்தி அடைய செய்ய போகிறார். ஹல்லேலூயா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அப்போ உங்களுடைய விருத்தி, அதாவது விருத்தின்னா என்னன்னு தெரியுதா? எல்லா பக்கமும் பெருகிட்டே தான் இருக்கும். ஆடு மாடு வச்சிருந்தா அதுவும் பெருகிரும், சரியா? எந்த தொழில் செய்தாலும் அதுலேயும் பெருக்கம் தான் வரும். விருத்தி அடை செய்கிற தேவன். அதாவது விளைச்சல் நூறு சதவீதம் கிடைக்கும்ல நம்ம விளைக்கிற வெ விளைச்சல்ல, அதே போல உங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாமே எப்படி ஆகும்னா விருத்தி அடைஞ்சிட்டே தான் போகும், குறுகி போவதில்லை. நீங்க குறுகி போக மாட்டீங்க. இன்னைக்கு நம்ம கூனி குறுகி நடந்துகிட்டு இருக்கோம். சிலரை பார்த்துருக்குறேன், முக்கியமான நேரத்தில் விட்டு விட்டு வெளியில போகவே மாட்டாங்க. அந்த பீக் ஹவர்ஸ்லலாம் போகவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஆமாம், நாலு பேர் நம்மளை பார்ப்பாங்க, ஆ இவளான்னு கேள்வி கேட்பாங்க, இது எதுக்கு? அவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டும், நாம் அதுக்கப்புறம் மெதுவாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விசேஷங்களுக்கு கூட முதலாவது அவங்க போகிறதே கிடையாது. அப்படியே அவங்க கூப்பிட்டாலும் ஆஹா வாரேன் வாரேன், நீங்கள் போங்க, நீங்கள் போய்கிட்டே இருங்க, நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிம்பாங்க. தங்களை தாங்களே வருத்தி கொண்டு பின்னாலே நின்று கொள்ளுவார்கள். சரி, இது நமக்கு தேவையில்லை, இதுலெல்லாம் நம்ம நிற்க தகுதி இல்லை என்று சொல்லி தங்களுடைய தகுதியை தாங்களே என்ன செஞ்சுக்கிறாங்க, தரமட்டமாக்கி கொள்கிறார்கள். இப்போ பாருங்க, அந்த வருத்தத்தை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். தாவீதை நிந்தித்தார்கள், தாவீதை வேதனைப்படுத்துனாங்க. என்ன மனுஷன் இவன், ஆ இவன் ஆண்டவருடைய பிள்ளை மாதிரி தெரியலையா, கர்த்தருக்கு பயந்தவர்னா எப்படி இருப்பாரு, ஆ இவ்வளோ நிந்தனைக்கு மத்தியில இவனுக்கெல்லாம் என்னத்துக்கு இந்த இது அப்படி இப்படின்னு அவரை பேசாத ஆட்களே கிடையாது. ரொம்ப வேதனைப்படுத்தி பேசுறாங்க. இன்னைக்கு கூட நீங்க வீட்டை விட்டு வெளியில போகவே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கும் போறது கிடையாது, எங்கேயும் போறது கிடையாது, நல்ல துணி உடுத்துறது கிடையாது, நல்லா சாப்பிட்றது கிடையாது, சிரிச்சு பேசுறது கிடையாது. கேட்டா என்ன அத்தா என்ன நடக்கும் உன் வீட்டில், உன் பிள்ளை கல்யாணம் ஆயிட்டா, வீடு கட்டினியா முடிச்சிட்டியா, அந்த கடனை அடைச்சிட்டியா, ஆ என்ன நடந்துகிட்டு இருக்கு, உன் பிள்ளை படிக்கலையாமே, பாதியில நின்று போச்சாமே. நல்லது பேசுறாங்களோ இல்லையோ, வேதனைப்படுத்தி பேசுறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கதாங்க செய்யுது. அது நல்லாவே நான் கவனிச்சிருக்கேன் சின்ன வயசுல இருந்து. ஒருத்தருக்கு நல்லது நடந்துட்டுன்னா அதை கூட மூடி மறைச்சிருவாங்க. ஆ இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து நல்லா வந்துட்டுன்னு வைங்களேன், அதை பேசுறதுக்குலாம் அவங்களுக்கு மனசு வராது. அதுக்கு எப்படி எவன் திருத்தினாலும் தெரியல, கண்ணை மூடிட்டு மார்க்கை போட்டிருப்பாங்க. இதே இது நம்ம பிள்ளைக்குன்னா போடுவாங்களா அப்படின்றவங்க. அந்த நிந்தனை இருக்கு பாருங்க, அதை தாங்க முடியாது. உள்ள வீட்டுக்குள்ளேயே உள்கூத்து நடக்கும் பார்க்கணும், சொந்த வீட்டுக்குள்ளேயே. அந்த மருமகளுக்கு தான் எல்லாம் செய்யும் உங்க மாமியார். எல்லாம் தான் இவங்களுக்கு செஞ்சிருந்தாலும் அது பெருசாக வெளியில வராது. அவளுக்கு தான் எல்லாத்தையும் செய்வாங்க, எங்களுக்கு தெரியாதா, அவளுக்கெல்லாம் ஒன்று எங்களுக்குலாம் ஒன்று அப்படிம்பாங்க. அவள் என்ன நினச்சிட்டு இருப்பா, ஆ சொத்து பத்து எல்லாம் சின்ன மகனுக்கு தான் போகுது, நாங்கள் இவங்களை பார்த்து என்ன பிரயோஜனம், இவங்க எங்கள் பேருக்கு என்னத்தை எழுத போகிறாங்க, எல்லாம் அங்கே தான் போக போகுது, கடைசி மகன் கடைசி மகன்ட்டு அவங்கள தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. ஆக வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யுது பிரச்சனைகள், போராட்டங்கள். எங்கே பார்த்தாலும் நிந்தனையும் அவமானமும் நமக்கு கிடைச்ச ஒரு பரிசாக இருக்குன்ட்டு வச்சுக்கோங்களேன். ஆனால் தாவீது கிட்ட ஒரு பெரிய அதிசயம் நடக்கு. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஹல்லேலூயா. இதைத்தாங்க நான் சொல்ல வரேன். இப்போ பாயிண்ட் அங்கே தான் இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு உங்களிடத்தில் யாரும் இல்லை என்று சொல்லி உங்களை அற்பமாக நினைக்கிறார்களா? அவர்கள் கண் காண தேவன் உங்களை விருத்தி அடைய செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அது நடக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஐயோ நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, இனிமே ஒன்றுமே வழி இல்லையேன்னு நாம ஒரு கணக்கை போட்டுட்டு இருப்போம். தெய்வம் ஒரு கணக்கை போடும். அதுதான் இது, உங்களை விருத்தி அடைய செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. சரி, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? ஒருத்தர் கடை வச்சுருந்தார். சரிங்களா? சாதாரண ஒரு பெட்டி கடை தான் வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த பெட்டி கடையில் வர்றது என்ன பெரிய வருமானம் வந்துட போகுது சொல்லுங்கள்? கொஞ்சம் வரும், அதை கொஞ்சம் வீட்டு செலவுக்கு போடணும், அங்கிட்ட கடன் அடைக்கணும், இப்படி கொஞ்சம் செலவுகள் இருக்குன்னு வைங்களேன். ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்துச்சுன்னா அவர் தான் பார்க்கணும். இதில் என்ன பெரிய வருமானம் வந்துட போகுது? ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை கூட அவங்க வீட்டாள்களுக்கு பொறுக்கலை. ஏ அப்பா, இவன் என்னத்தை படிச்சிருக்கான், ஒன்றுமே படிப்பறிவே கிடையாது, ஆனால் கல்லால் உட்காந்துக்கிட்டு இவன் டெய்லி சம்பாதிக்கிறானே, பேங்கில் கொண்டு போடுறான், பொண்டாட்டி கொண்டு கொடுக்குறான், பிள்ளைகளை படிக்க வைக்கிறான், அதுக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் வேற படிக்கிறாங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு பொறாம வந்துருச்சு. உடனே என்ன பிளானை போட்டாவ தெரியுமா? எப்படியாவது இந்த பெட்டி கடையை க்ளோஸ் பண்ணிட வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே அந்த பெட்டி கடையை க்ளோஸ் பண்ண வச்சுட்டாங்க. உடனே இவனுக்கு ஒன்றுமே ஓடலை. அண்டரே என்கிட்ட இருந்ததே சொத்தோல ஒரு சின்ன பெட்டி கடை, அதை வச்சுக்கிட்டு ஏதோ என் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன், யாரு கண்ணு பட்டுச்சோ என் பொழப்பு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணு அழுதுகிட்டு இருக்கான். அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு பேங்க் மேனேஜர் அவனை பார்க்க வர்றாரு. அவனா பார்க்கணுன்ட்டு வரல, ஆன் the வேல அவர் வர்றாரு, இவன் அழுதுகிட்டு இருக்கான். ஏ என்னப்பா அழுதுகிட்டு இருக்காங்க? ஐயா இப்படி நடந்து போச்சு. அட இவ்வளோதானா, நாங்களாம் இப்போ லோன் கொடுக்குறோம், உனக்கு தெரியாதா? நீ வா பேங்குக்கு, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்துரு, நான் உனக்கு நான் லோன் தரேன், அதை வச்சுக்கிட்டு அழகாக ஒரு கடையை போடுனாரு. கிட்டத்தட்ட அது சூப்பர் மார்க்கெட் மாதிரி கொஞ்சம், சரியா, நீ பண்ணு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு இல்லை ஒரு நாலஞ்சு பேரை வேலைக்கு வச்சிக்க. அப்படியாயா, நான் படிப்பறிவு இல்லாதவன்யா. உனக்கு படிப்பறிவு இல்லாட்டாலும் நீ நேர்மையில் குறைஞ்சி போகலையே தம்பி. ம், நீ சின்ன கடன் தான் எடுத்து உன் பெட்டி கடையை வச்ச, உடனே உன் கடனை அடைச்சிட்ட, உனக்கு நாங்கள் லோன் தர ஆசைப்படுறோம் ஐயா, எத்தனை லட்சம் வேணும் நீ வந்து வாங்கிட்டு போ, ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் மாதிரி போடு, ஒரு ரெண்டு பிள்ளைகளை போடு வேலைக்கு, அதுக்கு மாத சம்பளத்தை கொடு, நீயே கடையை பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை பார்த்துக்க. அப்படியாய்யா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரிங்க ஐயா, ஐயா சாமி நீங்கள் சொன்னால் சரிதாங்க ஐயா, நீங்கள் படித்தவங்க, நீங்களா பார்த்து என்ன சொன்னாலும் அது கரெக்டாக தான் ஐயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டார். அடுத்த நாள் போனார், லோனுக்கு எழுதி கொடுத்தா லோனும் சேங்ஷன் ஆயிடுச்சு. இங்கே ஒரு குட்டி சூப்பர் மினி மார்க்கெட்டே ஆரம்பிச்சாச்சு. அவளுக்கு பார்த்தாளுங்க, ஏ பாவி மக்கா, ஏன் பெட்டி கடையை சோழி முடிச்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இவன் என்னன்னா சூப்பர் மார்க்கெட்டா, என்ன இது கூத்தா இருக்கு, அப்போ இதையும் சோழி முடிக்கணுமே அப்படின்னு முடிவு எடுத்தாங்க. சரிங்களா? அப்படி முடிவு எடுத்துட்டு அதுக்கு என்னென்ன உண்டோ எல்லா இடைஞ்சலும் கொடுத்து, இந்த இடத்துல கடை வைக்கக்கூடாது, இது வந்து அப்படியாக்கும் இப்படியாக்கும் ஆணையை பூனையாக்கி பூனையை ஆணையாக்கி சொல்லி அதையும் ஓச்சி விட்டாங்க. உடனே இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா பண்ணுறது, நான் எடுக்கிறதெல்லாம் நாசம் பண்ணுறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கு, யார் தான் இந்த வேலையை செய்கிறான்னு தெரியலையே, ஆண்டவரே மறுபடியும் நான் உங்கள் சமூகத்தில் வந்திருக்கேன்ப்பா, இதை இழந்தேன் இதை இழந்தேன், அடுத்தாப்புல இதையும் இழந்து இப்போ நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கேன், நான் இனிமேல் என்ன வேலையை பார்க்க முடியும், கையில் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு உட்காந்துட்டே இருந்தார். உடனே அதே மாதிரி அவருக்கு ஒரு உதவி கிடைச்சிச்சு. அவருடைய நண்பர் ஒருத்தர் பாம்பேல இருந்தார். அவர் சொன்னார், எப்பா எனக்கு இப்போ வயசாகி போயிடுச்சு, ரெண்டாவது எனக்கு குழந்தை குட்டியும் கிடையாது, பாம்பேல நான் தான் நம்பர் ஒன்னாக இருந்தேன், பாம்பேல நான் பிஸ்னஸ் பண்ணுறப்பெல்லாம் நீ இங்கேருந்து அனுப்பி வச்சா பாரு, அதனுடைய நன்றியை நான் மறக்காம உனக்கும் ஒரு செயல் செய்யலான் இருக்கேன்னாரு. என்ன சொல்லுங்க சாமின்னா. உடனே நான் என் பாம்பேல நான் செய்துட்டு இருந்த பிஸ்னஸ் அப்படியே நான் உனக்கு நீ இருக்கிற அந்த கிராமத்துக்கு மாற்றி தாரேன், அது பல மடங்கு லாபத்தை கொண்டு வரும், அது ஒரு பெரிய கம்பெனின்னு சொன்னார். ஐயா சாமி, நான் படிப்பறிவு இல்லாதவன், இவர் பெரிய கம்பெனி நடத்த எனக்கு தெரியாது ஐயா அப்படின்னா. நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், என் மேனேஜரை உன் கூடயே அனுப்பிடுவேன், அவர் எல்லாத்தையும் இருந்து பார்த்துப்பார், நீ ஒரு மேற்பார்வையாக இருந்துக்கிட்டு காசு பணத்தை பத்திரப்படுத்திக்க, நீ அதில் பொழைச்சிக்கன்னார். இவனுக்கு ஒன்றுமே புரியலை. ஐயா நீங்கள் சொல்கிறது உண்மைதானே? ஆமாய்யா நான் சொல்கிறது உண்மைதான்ப்பா அப்படின்னு சொன்னான். அதே போல் அவருடைய மேனேஜரோட சேர்த்து ரெண்டு ஒர்க்கர்ஸையும் சேர்த்து இங்கே அனுப்பி வச்சாச்சு. அது பெரிய லெவல் கம்பெனியாக வந்துட்டு போவாங்க. அதை பார்த்தோன்னே இவங்க என்ன நினைக்கிறாங்க, பெட்டி கடையை காலி பண்ணோம், சூப்பர் மார்க்கெட் வந்துச்சு, சூப்பர் மார்க்கெட்டை காலி பண்ணோம், பெரிய கம்பெனியே வந்துட்டு. ஆக இவங்கிட்ட என்ன செய்ய முடியாது, மோதவே முடியாது போலுக்குன்ட்டு. அதுக்குள்ள இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்க, அது எப்படி மோத முடியாதுன்னு விட்டுட்டு போக முடியும், எப்படியாவது மோதி தான் ஆகணும், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எதையாவது செய்யி, சும்மா உட்காந்துருக்காத அப்படின்னு சொல்லவும் இவங்க அங்கே இங்கே திருக்கி விட்டதுல கடைசியில் ரைடு அது இதுன்னு வந்ததில் இவருடைய உண்மையை நேர்மையை பார்த்துட்டு இவருடைய கம்பெனியை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ விளங்குதா? நமக்கு ஒருத்தர் இடைஞ்சலை கொடுக்க கொடுக்க கர்த்தர் தூக்கிட்டே தான் இருப்பார், ஒரு நாள் நம்மளை கீழே போட மாட்டார். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை தள்ளுறாங்களா, பாதாள குழியில தள்ளுறாங்களா, இருக்கிறத பிடுங்குறாங்களா, கர்த்தர் தூக்கிட்டே தான் இருப்பார். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இன்னைக்கு கூட ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்குரிய எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே, இனி எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு நினைக்கலாம். அவர் நேர்மைக்கும் உண்மைக்கும் விசுவாசத்துக்கும் கொடுக்கிற பதில் தான் விருத்தியடைய செய்கிற தேவன். ஆமென். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைஞ்சான். அவருடைய விருத்தியை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குள்ளேயும் அப்படியே நடந்துச்சா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையை இன்னைக்கு ச சீரழிச்சிருக்கலாம். கணவன் மனைவிங்கிற ஒரு உறவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேனே, எனக்கு புருஷன் இல்லாம ஆக்கி விட்டாங்களே, எனக்கு பொண்டாட்டி இல்லாம ஆக்கி விட்டாங்களே, நான் இப்ப தனியா இருக்கேனே நினைச்சிட்டு நீங்க இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறாரு. ஒருவேளை உங்க பிள்ளைய உங்களை விட்டு பிரிச்சிருக்கலாம், நல்ல பிள்ளைய குடிகாரனா மாத்தி இருக்கலாம், அல்லது உங்களுடைய கணவர் நல்லவரா இருந்தவரை குடிகாரனா மாத்தி இருக்கலாம். உங்க குடும்பத்துக்குள்ள என்ன கூத்து நடந்தாலும் சரி, தேவன் உங்களை ஆசீர்வதிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் உங்களை பெருக செஞ்சுக்கிட்டு தான் போவாரே தவிர உங்களை சிறுக செய்கிற தேவன் நம்ம தேவன் கிடையாது. அதோட இன்னொன்று என்ன தெரியுமா, யார் நம்மை வெறுக்கிறார்களோ, யார் நம்ம சிறுமைப்பட்டு போகணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க கண் முன்னாடி தான் இவன் செய்யுது அந்த விருத்தி அடைய செய்யறது நடந்துகிட்டே இருக்கு. இவன் சாதாரண பெட்டி கடையை வச்சுட்டு சத்தட்டாம தானே இருந்தான் இருந்தானா? என் வாழ்க்கையிலலாம் இப்படி நடந்திருக்கு, மறக்கவே முடியாது. நானே ஒரு சிறு வயசுல, நான் என்னோட சின்ன பிள்ளையில நான் எனக்கு தெரிஞ்சதை நான் கர்த்தர் மேலே ரொம்ப நம்பிக்கை வைப்பேன் பார்த்துக்கோங்க. எப்போவுமே என்னைய நம்பினதோ பணத்தையோ பொருளையோ இதெல்லாம் நம்ப மாட்டேன். கர்த்தரை நான் நம்புவேன், அவ்வளோதான். எனக்கு ஏசப்பா இருக்காங்க அப்படிங்கிற இதில் நான் என்ன செஞ்சேன், ஆர்ஃபனேஜ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். தைரியமாக இருந்தேன். ஆனால் அது எப்படி இவாட்ட எப்படி ஆர்ஃபனேஜ் இருக்குல்ல, இது நம்ம பிடுங்கணுமே அப்படின்னு பிளானை போட்டாங்க. அப்போவுமே நான் சொல்கிறேன், ஐயா சாமி நான் ஒரு எறும்பு, நீங்கள் மலை. எறும்புக்கிட்ட வந்து மலை மோதலாமான்னு கேட்டேன். அவங்க கேட்கல, மோதிட்டாங்க. ஆனால் கர்த்தர் என்னைய தள்ளலை. அவர் சொன்னார், ஏம்மா இந்த ஒரு ஆர்ஃபனேஜ் தான் இருக்கா, உலகம் ஃபுல்லாக பிள்ளைகள் இருக்கு, உனக்கு நான் இன்னும் தருவேன்னாரு. தந்துக்கிட்டே இருக்காரு, தந்துக்கிட்டே இருக்காரு, தந்துக்கிட்டே இருக்காரு, தள்ளிக்கிட்டே இருக்காங்க, தந்துக்கிட்டே இருக்காரு, தள்ளிக்கிட்டே இருக்காங்க, தந்துக்கிட்டே இருக்காங்க. ஆமென். யாராலையும் என்ன செய்ய முடியாது, நம்மளுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணவே முடியாதுங்க. அவங்க நினச்சிட்டு இருக்கலாம், இவகிட்ட இருந்து இதை பிடுங்கிட்டோம், இவகிட்ட இருந்து இதை பிடுங்கிட்டோம். புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கையை பிடுங்கிட்டோம், அவ ஆரம்பிச்சதை பிடுங்கிட்டோம், அவளுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்கிட்டோம், அவளுடைய சொந்த பந்தத்தை பிடுங்கிட்டோம், ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டோம். எங்க ஆக்குறது? கர்த்தர் கூட இருக்கார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். ஆமென். இன்னைக்கு அந்த தெய்வத்தை நீங்க உங்க கூட வச்சிருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து என்னத்தை புடுங்கினாலும் கர்த்தர் உங்களை தூக்கிறது நிச்சயம், உயர்த்துறது நிச்சயம். அதை ஒரு நாளும் யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. ஆ வாழ்க்கையை புடுங்கினா இவ எங்க போவா? யார் வாழ்க்கையை யார் புடுங்குறது? ஆ அவளுக்குன்னு இருக்கிற ப்ராப்பர்ட்டியை புடுங்கினா இவ எங்க போவா? என் சொத்தே அவர் இல்லையா, நீ என்னத்தை புடுங்க போற? ம் மேல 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 கழுகு எப்பொழுதும் எங்கதான் இருக்கும்? உயரத்துல தான் இருக்கும். ஊர்க்குருவி தான் ஊரை சுத்தி பறந்துகிட்டே இருக்கும். தடுக்க தடுக்க விருத்தி அடைய செய்கிற தேவன். இன்னைக்கு உங்களை தடுக்கிறாங்களா? இதை செய்ய விட மாட்டோம். ஆ நீயா இப்படிலாம் நீ பண்ண முடியாது, ஊழியமா நீ இங்கே செய்யக்கூடாது, நாங்கள் மட்டும் தான் இந்த இடத்துல ஊழியம் செய்வோம். உங்களை யார் எதையும் தடுக்காங்களா? நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்கள் உயிர்வை தடுக்க ஒரு கொம்பனாலையும் முடியாது. முயற்சி தான் பண்ணட்டுமே. அவங்க முயற்சி பண்ணி தடுக்க தடுக்க நீங்கள் மேலே போயிட்டே இருப்பீங்க. ஹல்லேலூயா. இப்போ புரிஞ்சுட்டா? இதுதான் உண்மை. சரியா? சாதாரணமாக நம்ம பாட்டுக்கு எறும்பு ஊறுற மாதிரி ஊறிக்கிட்டு இருப்போம். அவங்க எங்கேயோ மலை மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பொறுக்காது. இவ என்ன பேர் வாங்கிட்டு இருக்கா, இவளை நிறுத்தணுமே. ஆ நிறுத்தி தான் பாரேன், நிறுத்து வா.
என்றைக்குமே நமக்கு பின்னாடி எதிரிகள் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க நிந்திக்கிறத பார்த்து கர்த்தர் நம்மளை தூக்கி வச்சிருவார். எங்க தாவீதையும் அவனோடு கூட இருந்தவர்களையும் நிந்திச்சாங்க. அப்படி நிந்திக்கும் பொழுது கர்த்தர் பார்த்து, ஐயோ என் பிள்ளை இப்படி நிந்திக்கப்படுதே, நான் தானே அபிஷேகம் பண்ணேன், இந்த பிள்ளை ஒரு பாவமும் அறியாதது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே நினச்சிச்சு, என் நாமத்தை தானே சொல்லிச்சு, இப்போ ஏன் இந்த பிள்ளைக்கு இந்த நிந்தனை? நான் விடுவேனா? விட மாட்டேன், தூக்குவேன், நிறுத்துவேன், விருத்தியடை செய்வேன், நான் அவன் கூட இருப்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் ஒன்று ரகசியம் உங்களுக்கு சொல்லித்தரேன். கர்த்தரை மட்டும் உங்க கூடயே வச்சுக்கோங்க. ஏக்காரணத்தை கொண்டு யாராலையும் உங்களை ஜெயிக்கவே முடியாதுங்க. தூக்கி கீழே போட்டாலும் அது மேலே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓஹோ, உன் கூட இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நீ இவ்வளோ தூரம் மேலே வாரியோ. நைஸாக அவங்க கூட உட்காந்து, நீங்கள் இங்கே வேலை பார்க்காதீங்க, அங்கே வந்துருங்க, உங்களுக்கு சம்பளம் நிறைய தாரோம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்க போயிடுவாங்க. இங்கே வேலைக்கு ஆள் இருக்காதுன்னு நினச்சிட்டா இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தேவன் வேறு ஒருவரை கொண்டு வருவார். அவங்க அஞ்சு மடங்கு செஞ்சாங்கன்னா இவங்க இருபது மடங்கு செய்வாங்க வேலை. ஹல்லேலூயா. ஞானவான்களை தேவன் உள்ளே கொண்டு வருவார். இன்னைக்கு உங்கள் கம்பெனியில் இல்லை உங்கள் பிஸ்னஸில் கூட இந்த தடையை எல்லாரும் கொண்டு வந்திருக்கலாம். யார் எதை செஞ்சாலும் உங்கள் உயர்வை தடுக்க, உங்கள் விருத்தி அடைகிறத தவ தடுக்க யாராலையும் முடியாது. இப்போ அதைத்தான் கர்த்தர் உங்களோட சொல்ல சொல்ல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? அது மட்டும் இல்லை, கர்த்தர் அவங்க கூடயே இருந்தாருன்னு இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு நம்ம கர்த்தர்கிட்ட கேட்க போகிறோம், ஆண்டவரே நீங்கள் என் கூடயே இருங்கப்பா, நாங்கள் விருத்தி அடையணும்ப்பா, எங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க யாராலையும் என்ன செய்ய முடியாது, முடிய முடியாது. சரியா? அதுதான் ஆண்டவர் நினச்ச நினச்சதுதான். ம் அப்படிதான் ஒரு சின்ன மகன் இருந்தான். அந்த தாய்க்கு அந்த மகன் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அப்படி அந்த மகனை செல்லமாக அவ்வளோ சந்தோஷமா வளர்த்துட்டே வந்தாங்க. அந்த மகனுக்கு திருமண வயது வந்து அவன் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஆசையோட வீடெல்லாம் கட்டினாங்க. அவனுக்கு ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இதை அவங்க கூட இருந்தவங்களுக்கே பொறுக்கலை. என்ன இவா புருஷன் இல்லாமல் பிள்ளைய வளர்த்துட்டாளே, அப்போ இந்த பையனை சும்மா விடலாமா, அவனை எப்படியாவது கெட்ட பையனா மாற்றிடணும்னு சொல்லிட்டு நிறைய குடிக்கிறதுக்கு வாங்கி கொடுத்து அவனை குடிகாரனாக்குனாங்க. பெண் வீட்டார் வரும்போதெல்லாம் இவன் ஒரு குடிகாரன், இவனுக்கு போய் உன் பிள்ளைய கட்டி கொடுக்க போறியான்னு சொல்லி சொல்லி அந்த கல்யாணத்தை தடுத்தாங்க. ஆனா ஒரு லக்கு அடிச்சிச்சு பாருங்க அந்த மகனுக்கு. அந்த மக சொன்னா, இவன் வந்து பரம்பரை குடிகாரன் கிடையாது, இடையில யாரோ இவனை குடிக்க வச்சிருக்காங்க, என்னால் அவனை திருத்த முடியும், நான் திருத்துவேன்னு சொல்லி துணிகரமாக துணிஞ்சி திருமணம் செய்து கொண்டு வந்து தன்னுடைய கணவரை கூட இருந்தே திருத்தினான். எல்லாத்தையும் ஞானமா செய்து அந்த பிள்ளை மீட்டு எடுத்து வந்து இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா நான் உங்களுக்கு சொல்றேன், நாம பிள்ளைகளையும் சீரழிக்கிற ஒரு கூட்டத்தை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக சென்னையில நடந்த ஒரு சம்பவம்.
என்னை பார்த்து ஒரு தாயார், எம்மா இங்கே வாமா என்று கூப்பிட்டாங்க. என்னம்மா என்று சொல்லி திரும்பி பார்த்தேன். உன் வயசு தான் என் பிள்ளைக்கும். அப்படியாம்மா, அவனை வந்து கொஞ்சம் பார்க்குறியா அப்படின்னாங்க. ஒரு பையனை வந்து பார்க்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதிசயமாக பார்த்தேன். நீ தப்பாக புரிஞ்சிக்காதம்மா, நீ ஆண்டவருடைய பிள்ளை, நீ ஜெபிக்கிற, உன் ஜெபத்தினால எத்தனை பேர் ரட்சிக்கப்படுறாங்க, எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்க, என் பிள்ளைய வந்து பாரேன் என்னங்க. சரின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போனால் அந்த பையன் ஃபுல்லாக ட்ரக் அடிட்டு ஃபுல்லாக ம ஊசி மருந்து தா தான் உடம்புல தானே ஏற்றி கொள்கிறான். அது இல்லைன்னா அவனால் இருக்க முடியாது. கத்துறான், எல்லாத்தையும் கோபப்படுறான். இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனது வேதனையாக இருந்தது. என் பிள்ளைக்கு என்னம்மா வழி, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போமா, என் பிள்ளை மாறணும், உன்னை போல நாலு பேருக்கு நன்மை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அன்பானவர்களே, நாமும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நாம் இருக்க போகிறோம். நம்ம யார் கீழே தள்ளணும்னு நினைச்சாலும் தேவன் என்ன செய்வார், நம்ம மேலே கொண்டு வந்து நிறுத்துகிறவராக இருக்கிறார். இப்போ விளங்கிட்டா? இவனுக்கு ட்ரக் அடிக்ட் ஆகுனது வேற யாரும் இல்லை, அவனுடைய நண்பர்கள் தான். இவன் நல்ல ஞானமுள்ள ஒரு பையனாக இருந்திருக்கிறான், நம்பர் ஒன்னா இருந்திருக்கான். இதை கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு பொறாம தாங்கவலை. ஆஹா, இப்படிலாம் இருக்கான், இவனை இப்படியே விட்டாக்கி சரி வராதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. தேவன் அவனை அதிலிருந்து விடுதலையாக்கி இப்போ நல்லா இருக்கிறாங்க. அன்பானவர்களே, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு உங்களை ஒடுக்குறாங்களா, நீங்க பெருகிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை பெருக செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். இதை தாங்க கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்ல சொல்றாரு, இதைத்தான் சொல்ல சொல்றாரு. ஓகேயா? நம்ம ஜெபிக்க போறோம். நீங்க என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே என்னையும் என்ன செய்யுங்க, விருத்தி அடை செய்யுங்க, என் கூடயே நீங்க இருங்கப்பான்னு. சரியா? ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மாலே ஆகாதது ஒன்றும் இல்லப்பா. இன்றைக்கு கேட்ட வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து அவர்களை விருத்தி அடை செய்யுங்க. அவங்க குறுகி போவதில்லை. அவங்க நிந்தையையும் வெட்கத்தையும் அவர்களை விட்டு நீக்கி போடுங்க. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு எழுதுங்க. அது மாத்திரம் இல்லை, உங்களுக்காக ஜெபம் நடந்துட்டுருக்கு. இது மூன்றாவது நாள் ஜெபம், மறந்து போக வேண்டாம். துரிதமாக உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மாத்திரம் இல்லை, நிறைய பேர் சாட்சிகளை எழுதி கொண்டு இருக்கிறீங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் அவங்கள போல சாட்சியாக இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. கர்த்தர் அது போல் உங்களையும் சாட்சியாக நிறுத்தப் போகிறார். கர்த்தர் தம்மை உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.